நீங்க ஏதோ துபாயில இருந்ததாக இந்த பசங்க எல்லாம் பேசிக்கிறாங்களே துபாயில எங்க இருந்தீங்க பெக்ரினா இல்ல சார்ஜா இல்ல அபிதாபியா வேற எங்க இருந்தீங்க துபாயில துபாயில இருந்தது தெரியுது துபாயில எந்த இடத்துல இருந்த பாருங்க துபாயில அந்த மெயின் ரோடுக்கு பக்கத்துல பஸ் ஸ்டாண்டை ஒட்டி துபாயில பஸ் ஸ்டாண்டா என்னமா உசுலமட்டி பஸ் ஸ்டாண்ட சொல்ற மாதிரி சொல்றேன் துபாய் கிளக்கற இந்த துபாய் பஸ் எல்லாம் வந்து நிற்கும் குறுக்கு சந்து துபாய் மெயின் ரோடு திருப்பியா அட்ரஸ் துபாய் துபாய் மெயின் ரோடு துபாய் குறுக்கு சந்து விவேகானந்தர் தெரு நம்பர் ஆறு என்ன அப்படியே திருப்பி சொல்றேன் நீ தானே திருப்பி சொல்ல சொன்ன அதான் திருப்பி அந்த திருப்பியா